வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை, உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களை அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இறை வணக்கம். ஆதியனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பிறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலையுணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம்.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். பாட அருள்நிதி ரமாதேவி ரவியம்மா அவர்கள். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி கொண்டமெல்லாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து கண்ட பலன் என அறிய நினைத்தேன். அப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் மென்மை உணர்வு எழுப்பி குறித்து என்னை அறிவித்த குருவே அன்பே, குறித்து என்னை அறிவித்த குருவே அன்பே, குருவே அன்பே. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நின்று நமக்காக அருமையானது நித்யானந்த தவம் நடத்திய அருள்நெறி அருளையா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி அருளையா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல்நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவி கவி எண் ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பத்தி ஏழு, தள்ளும் இயக்கத்தின் ஏற்றத்தாழ்வு. இன்றைய கவிக்கு விளக்கம் வழங்கிட ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி ரூபாவதி சிவலிங்கம் அம்மா அவர்களை அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன் அம்மா.
வாழ்க வளமுடனுங்க ஐயா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. Gnanakalanjiyam பாகம் ரெண்டிலிருந்து கவி எண் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு. தள்ளும் இயக்கத்தின் ஏற்றத்தாழ்வு. ஈர்ப்பு ஆற்றல் இறைவெளியின் தன்னிருக்கமேதான். இது எங்கும் எப்பொழுதும் குறைவாகாது உணர்வோம். ஈர்ப்பு இயக்கம் திணிவு பெற்று முடிச்சு விழும் நிகழ்ச்சி எதிர்த்து தள்ளும் ஆற்றலாம். இதுவேதான் துகளாம். ஈர்ப்பிலிருந்து எழும் தள்ளும் ஆற்றல் அவ்வப்பொழுது ஏற்றமுறும் குறையும். இதே பிரபஞ்ச நிகழ்ச்சி. ஈர்ப்பு ஆற்றல் ஏற்றமுற்று திரும்புகின்றன.
வீழ்ச்சி. ஈர்ப்பு என்போம், அது தவறு. ஈர்ப்பு தனி எது. வாழ்க வளமுடன். இறைநிலையே தன்மாற்றத்தில் இருந்து, அதாவது இறை துகள்களாகிறது. இறைநிலையே அத்துகள்களை சூழ்ந்து அழுத்துவதனால் அது விரைவு பெற்று தற்சுழற்சி உடைய காந்தமாயிற்று. சுத்தவெளி முழுவதும் இறைத்துகள்தான் நிறைந்திருக்கின்றன. இந்த இறைத்துகள்கள் காந்தத்தை உருவாக்கும் மையங்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. எப்பொழுதும் காந்த அலைகளை உருவாக்கி பரவி விட்டு கொண்டிருக்கின்றன. இந்நிகழ்ச்சி வானில் நடப்பதால் இதனை வான்காந்தம் என்று அழைக்கிறோம். இறைநிலையே பாய்ம பொருளாக இருப்பதனால் அதே இறைநிலை அதன் மூன்று வகையாக செயல்பாடுகளாக ஆற்றி ஆற்றலை கொண்டு காந்தம் என்ற நிலைகளை நிலைகளால் இயங்குவதால் காந்தமும் ஒரு பாய்மர பொருளே ஆகும். இந்த பாய்ம பொருள் இறைத்துகள் முதற்கொண்டு அதனால் ஆகிய எல்லா தோற்றங்களிலும் நிறைந்து இருப்பதால் காந்தம் என்ற பாய்ம பொருள் இல்லாத பொருளே தோற்றமோ பிரபஞ்சத்தில் இல்லை. இறைவெளி என்னும் சுத்தவெளி இருப்பு ஆகும். இதனுடைய மாபெரும் ஆற்றல் அழுத்தம் என்ற ஒன்றுதான். ஆனால் அது தானாக இருக்கும்போது தன்னையே இறுக்கிக் கொள்ளும் அழுத்த ஆற்றலாகவும் மற்றவற்றில் சூழ்ந்து அழுத்தும் ஆற்றலாகவும் செயல்படுகிறது. தன்னிருக்கும் சூழ்ந்தழுத்த ஆற்றலில் கூடுதலோ குறைவோ இல்லாமல் ஒரே மாதிரியாக உள்ளது. சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால் பிரிவுபட்டு அதற்குள்ளேயே இயங்குகின்றது. அனைத்தும் தற்சுழற்சியால் உருண்டை வடிவில் இயங்குகின்றன. எந்த ஒன்று சுழன்றாலும் அதற்கொரு மையம் அமைத்து கொள்ளும். துல்லிய சமதலை சீர்மை என்ற தத்துவத்தின் நியாதிப்படி காந்த சுழற்சியின் விரைவால் மையத்தில் திணிவு நிலை ஏற்படுகின்றன. அந்த காந்த திணிவு நிலைதான் கருமையம். இறைநிலையே காந்த ஆற்றலாக அதன் திணிவு நிலையை மையமாக இருப்பதால் அதன் சிறப்பான கருமையம் எனப்படுகிறது. கரு என்றால் இறைநிலை என்று பெயர்.
அந்த இயக்கத்தின், அதாவது அந்த க கருமையத்தின் இயக்கத்தின் மையத்திலும் சுத்த வெளியின் இருப்பு நிலைதான் வெளிப்புறமும் சுத்த வெளியின் இறுக்க ஆற்றல் தான். அதாவது எப்படின்னா கனமானவையெல்லாம் ஆஹ் மையம் நோக்கியும் தள்ளப்படுகிறது, லேசானதெல்லாம் வந்து விளிம்பை, அதாவது விண்களின் விளிம்பை நோக்கியும் இயங்குகின்றன. இந்த இயக்க சீர்மையே துல்லிய சமதலை சீர்மை என்று அழைக்கிறோம். இதுவே சக்தியாகவும் செயல்படுகிறது. இந்த இறுக்க ஆற்றல் தான் நாம் ஈர்ப்பு ஆற்றல் என்று கூறிக்கொள்கிறோம். சுத்த வெளியின் துண்டுபட்ட தற்சுழற்சி இயக்கம் நுண் விண் ஆகும். அவைகள் ஒன்று கூடி விண்களாகின்றன. விண்ணுக்குள் சிறைப்பட்ட நுண் விண்கள் காந்தமாக தன் நிலையில் மாற்றம் பெற்று விண்ணிலிருந்து வெளியேறுவது வான்காந்தமாகும். இதுதான் நுண்விண் எனப்படும். இறைத்துகள் அல்லது வேதான் பரமாணு என்பதாகும். மையப்பகுதியிலிருந்து வெளித்தள்ளும் ஆற்றலானது ஆற்றலானது அவ்வப்பொழுது உயர்வடையும் குறையும். இதுவே பிரபஞ்ச நிகழ்ச்சிகள் அனைத்திற்கும் மூலமாகும். ஆகவே ஈர்ப்பு என்பது இல்லை. சுத்த வெளியின் தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல்தான் உள்ளது. விண்களின் கூட்டாக உள்ள தோற்றங்களின் திணிவு நிலைக்கேற்ப வேக ஆற்றல் வெளிப்படுத்தும் அளவில்தான் உயர்வும் தாழ்வும் கூடுவதும் குறைவதும் நிகழ்கிறது. எனவே பிரபஞ்சம் முழுவதும் விளக்கும் ஆற்றலால் ஆனவையே. விளக்கும் ஆற்றலின் வேறுபாடுகளின் விளைவாக அமைந்தவே பிரபஞ்சத்தில் உள்ள தோற்றப் பொருட்கள் அனைத்தும் ஆகும். வாழ்க வளமுடன் ஐயா. நன்றி நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்மா. இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி ரூபாவதி சிவலிங்கம் அம்மா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேர் ஆற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி பிரதீப் துரை ஐயா அவர்களும், பிரம்மஞான கவியும் உலக நல வாழ்த்தும் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜெயபி ஐயா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரி பாடல். போரில்லா நல்லுலகம் பொருள் துறையில் சமநீ.
நேர்மையான முறை நிலவோர் ஆட்சி, சி பண்பாடு சிந்தனையோ வழிவாழ்வு, சிறப்புணர்ந்திப்பு தெய்வ நீதி வழிவாழ்த்தல், தேர் திருவிழா தவிர்த்தல் சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னெருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை. மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமா, மா பிரம்ம ஞானமா. உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை ஒப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்து ஆட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்கும் விஞ்ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் கொண்டு ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவ நிகழ்வு மகிழ்வோடு நிகழ்வோடு இனிதே நிறைவு பெறுகின்றது. இறை அருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழி நடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி ஐயா.